Hi friends, welcome to my channel CJ Musal Cuties. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது காமராஜர். காமராஜரோட பிறந்த நாள் இன்னைக்கு. அதனால நான் காமராஜர் பத்தி சில வார்த்தைகள் சொல்ல போறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது காமராஜர். காமராஜருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அதனால நான் காமராஜர் பத்தி சில வார்த்தைகள் சொல்ல போறேன். விருதுநகரின் வீரன், படிக்காத மேதை, எளிமையின் தலைவன், மதியம் நுழைத்த மகான், கரைப்படியாய் கரங்களுக்கு சொந்தக்காரர் நம் கர்ம வீரர் காமராஜரை பற்றி நான் பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் நாள் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் பேர் குமாரசாமி, சிவகாமி அம்மாள். இவர் சிறிது வயது முதலே சுதந்திர போராட்ட வீரர்களின் பேச்சாலை கவரப்பட்டார். இவர் இயற்பெயர் காமாட்சி என்பதாகும். இவருடைய தாயார் இவரை செல்லமாக ராஜா என்று அழைப்பார். அதுவே பின்னாளில் இவருடைய பெயர் காமராஜர் என்று மாறியது. இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு 1954ஆம் ஆண்டு முதல் முறையை முதலமைச்சராக பதவியேற்றார். பள்ளிகளின் மதிய உணவு திட்டம், பள்ளியின் சீருடை திட்டம், ஏழை மாணவர்களின் கட்டாய கல்வி திட்டம், இந்த திட்டத்தெல்லாம் கொண்டு வந்தார். காமராஜர் கருப்பு காந்தி, கர்ம வீரர், கல்வியின் தந்தை, இங்கே பல பெயர்களால் அழைக்கப்பட்டார். காமராஜரோட பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த நன்னாளில் பெருந்தலைவர் காமராஜரை போற்றி வணங்குவோம். சொன்னதெல்லாம் புரிஞ்சுதா ஃப்ரெண்ட்ஸ்? ஒன்னதவ சொல்றேன் கேளுங்க. காமராஜர் 3 முறை முதலமைச்சரா இருந்திருக்காரு. அப்புறம் பல திட்டத்தெல்லாம் கொண்டு வந்தாரு. ஏழை மாணவர்கள் எல்லாம் நல்லா படிக்கிறதுக்காக பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு. மதிய உணவு கொண்டு வந்தாரு. ஏழை மாணவர்கள் நல்லா படிக்கிறதுக்காக மதிய உணவு கொண்டு வந்தாரு. எல்லாரும் பார்க்க ஒரே மாதிரி இருக்கிறதுக்காக பள்ளி சீருடை கொண்டு வந்தாரு. இந்த பல திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தார் காமராஜர். நாள் என்ன ஃப்ரெண்ட்ஸ்? கல்வி வளர்ச்சி நாள். நன்றி, வணக்கம்.